ஹே ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. So எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கேன். மாதம் தேதி பிறந்தாலே பர்ச்சேஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு. சில பேர் வீட்டு வேலையில் இருக்க, வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பட் இந்த ரூமில் உள்ளவங்களுக்குலாம் ஐயோ, இவ்வளோ நாளாக அண்ணன் ஊரில் இல்லை, அதனால் நான் அப்படியே இருக்கிறத வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி ஓட்டிட்டேன். இப்போ அண்ணன் வந்ததோட கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும். ஸோ அதை வாங்கணும். அண்ட் then gold rate பார்க்க போகிறேன். போய் பார்த்துட்டு திங்ஸை வாங்குறது தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ நான் எங்கேருந்து இந்த வீடியோ பண்ணுறேன்னா ஜஹராவில் kuwait-இல் இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த ஏரியாலேருந்து பார்க்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் ரூம்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். இப்படி வெளியே மெயின் ரோட்டுக்கு வந்தோன்னா நம்ம போயிட்டு போகிற இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே போயிட்டு வந்துடலாம். இது ஆக்சுவலாக எக்ஸிட் என் ரூம்லேருந்து. இது இன்னொரு ஒரு வழி. ஆக்சுவலாக நான் இந்த வழியில் எப்பயாச்சும் தான் வருவேன். இதுலேருந்து நம்ம அப்படியே போனோம்னா நம்ம எங்கே வேணுமோ போயிடலாம். எந்த திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பஸ் ஏறுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்னோடய ஏரியாவில் இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா, இந்த மெயின் ரோடு தான் மெயினான ரோடு. இந்த ரோட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா போயிடலாம். இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் நேர் ஏற்ற மாதிரி இருக்கிறது தான் பர்ச்சேஸ் பண்ணுற இடம். எல்லா ஷாப்புமே இருக்கிறது அது அங்கே மட்டும்தான். நான் எப்போதும் அந்த பக்கத்தில் ஒரு வழியிலேருந்து வருவேங்க. இன்னைக்கு வழி மாறி வந்துட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. அங்கன்னா ரோடு மாற ஈஸியாக இருக்கும், இங்கன்னா ரோடு மாற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரவுண்டானோமா மாறுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுங்க. ஓகே, ரோடு மாறிட்டோம். இப்போ நான் எங்கே போகிறேன்னா என் ஏரியாவில் இருக்கிற மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் அந்த ஷாப்புக்கு போகிறேன். ஏன்டா அங்கே போகிறேன் அப்படின்னா, நீங்கள் மந்த்லி மந்த்லி சீட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருந்தேன், ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். நம்ம கோல்டு ஊருக்கு போகும்போது கோல்டு எடுத்துகிட்டு போகலாம். அது நிறைய பேர் கேட்குறாங்க, எவ்வளோ எடுத்துகிட்டு போகணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. ஒரு ஜென்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஒன் லேக், நம்ம இந்தியா மதிப்புக்கு ஒன் லேக்குக்குள்ளே எவ்வளோ நகை வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இதே கேர்ள்ஸ்னால் லேடிஸ்னால் டூ லேக்குள்ளார எடுத்துகிட்டு போகலாம். இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். இது நம்ம பொட்டியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது. இது இல்லாமல் நீங்கள் வந்து சில பேர் போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் சில பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு முன்னாடி போனவங்களுக்கு தான் இதோட டீட்டெயில்ஸ் நிறைய தெரியும். நான் அதை கேட்டு இதுவும் தெரிஞ்ச வீடியோ கடைசியில் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது ஜென்ஸு ஒரு லட்ச ரூபாவும் லேடிஸ் ரெண்டு லட்ச ரூபா எடுத்துகிட்டு அந்த அதுக்கு மதிப்புள்ள நகை எடுத்துகிட்டு போகலான்ட்டு. மற்றபடி போட்டுட்டு போகிறது போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளார போட்டுட்டு போகிறது தானே. ஆனால் ரொம்ப அதிகமாகலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அதுக்குன்னு. இந்த மாதிரி சீட்டு கட்டுறது kuwait-இல் உள்ளவங்களுக்கு செம்ம பெனிஃபிட்டு. எதனால் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி தினார் தான் நம்ம கட்டுவோம். நம்ம ஊர் காசுக்கு வந்து அது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம மாதம் மாதம் இது கட்டுறதுனால ஒன் இயர் கழித்து இதை இதை எடுக்க போகிறோம், விட்ரா பண்ண போகிறோம், அதை நகையாக வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம போட்டு கரெக்டாக பன்னெண்டு மாதம் முடிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அடிஷ்னல் போனஸ். நம்ம இருபத்தஞ்சி தினார் கட்டி சீட்டு போட்டோம்னா அடிஷ்னலாக இருபத்தஞ்சி தினார் கொடுப்பாங்க. நம்ம பன்னெண்டு மாதம் கட்டினோன்னா அடிஷ்னல் இருபத்தஞ்சி தினார் கொடுப்பாங்க. நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னு வைங்களேன். இதே நீங்கள் ஐம்பது தினார் கட்டினீங்க அப்படின்னா அடிஷ்னலாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுப்பாங்க. நம்ம கட்டுறதை பொறுத்து தான் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவு கட்டிட்டு ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். சில பேர் நகையெல்லாம் கொடுத்து விட்ருவாங்க. சில பேர் தெரிஞ்சவங்கள்ட்ட, ரொம்ப நம்பிக்கையாக உள்ளவங்கள்ட்ட தான் இந்த மாதிரிலாம் கொடுத்து விடலாம். எல்லாருக்கிட்டையும் கொடுத்து விட முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கு ரொம்ப ரிலேட்டிவ், இவங்க வந்து நம்மளுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்கங்கிறவங்கள்ட்ட நீங்கள் நகை கொடுத்து விடலாம். எல்லாரையும் நம்பக்கூடாதீங்க. இப்போ இது வந்துட்டு மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ். இதுதான் என் ஏரியாவில் இருக்கிற Malabar gold and diamond. So இதுதான் உள்ளே போய்ட்டு நம்ம சீட்டு கட்ட வேண்டியதான். ஸோ ஸோ இதுதான் அந்த Malabar gold and diamond. So இப்போ வந்து நம்ம மந்த்லி கட்டுறது கட்டிட்டோம். சும்மா வீடியோ எடுத்துக்கலாம்னு கேட்டேன், சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதான் இதுதான். நிறைய டிசைன்ஸில் நகைலாம் இருக்குது. நம்ம வந்தோன்னா பார்த்து எடுக்கலாம். லைக் லைக் இன்றைக்கி goold price என்ன அப்படிங்கிறது இங்கே நோட்டீஸில் இருக்கும். இதெல்லாம் கோல்டோட price இன்றைக்குள்ள ரேட்டு என்ன அப்படின்னா ஒரு கிராம் வந்து இருபது தினாரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபில்ஸ், அதாவது இருபத்தி ஒரு தினாரு ரவுண்டாக. அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரக்ட். இதே டுவெண்ட்டி டூ கேரக்ட் அப்படின்னா பத்தொம்போது தினாரு எட்நூறு ஃபில்ஸு. இதுதான் இங்கே கோல்டோட price. டெய்லியுமே டிஃபர் ஆகிட்டே இருக்கும். இந்த மந்த்லி சீட்டு போடுறதுல நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ யார் யாரெல்லாம் அந்த சீட்டு போடுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து கேரளாவில் தான் இருப்பாங்க எல்லா மலபார் கோல்ட்லேயும். மேக்ஸிமம் ஒரு ஆளாச்சும் கேரளாவில் இருந்துருவாங்க. அதனால் நமக்கு பேசுகிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஹிந்திக்காரங்கன்னா நம்ம கேட்க முடியாது, அவங்கள்ட்ட கண் எப்படி சொல்கிறது, கன்வர்சேஷன் ரொம்ப நேரம் பண்ண முடியாது. நமக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையை வச்சுட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கஷ்டம்தான். நம்ம இந்த மாதிரி கேரளாவில் இருக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க எடுத்து நிறைய மாடல் காட்டுறாங்க. இப்போ ரெண்டு மூணு பேர் கூட வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ இதுதான் இங்கே. இப்போ நீங்கள் இங்கே சீட்டு போடுறீங்க அப்படின்னா இங்கே காசு சேரும். இந்த கடையில் மட்டும்தான் நீங்கள் வந்து நகை வாங்கிக்க முடியும். இந்த கடைனா இந்த மலபார் பிரான்ச்சு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டியில் நகை இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். இதே இந்தியாவில் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க, வாங்க முடியாது. இங்கே மட்டும்தான் வாங்கிக்கணுமா. இதே இல்லை சில இடத்துல price டிஃபர் ஆகும். அந்த மாதிரி இடத்துல வாங்கலாம் அப்படின்னா நீங்கள் காசு தனியாக சேர்த்து வைக்கணும். இல்லை என்னால் சேர்த்து வைக்க முடியும்னா நீங்கள் சேர்த்து வச்சு ஊருக்கு போகும்போது மொத்தமாக வாங்கிட்டு போகலாம். சில பேருக்கு சேர்த்துலாம் வைக்க முடியாது. என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் பாருங்கள், சேர்த்து வச்சேன் ஃபோன் வாங்கிட்டேன், அதான் சேர்த்து வைக்க முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி போட்டு போட்டு கொஞ்சம் ஊருக்கு போகும்போது ஒரு நகையை எடுத்துகிட்டு போகும்போது இத்தனை வருஷம் இருந்தோம் நம்ம இதை சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஏன்னா தேதி பிறந்த ஒன்றாந்தேதி ஆனாலே எல்லா மைண்ட்லேயும் அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி எது எதுக்கு யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணுங்கிறது தான் ஓடுதே தவிர மற்ற இது மைண்டில் வர மாட்டேங்குது. இதனால் இந்த மாதிரியா சேர்த்தோம் அப்படின்னா நம்ம ஊருக்கு போகும்போது கொஞ்சம் சேர்த்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்படியே பேசிக்கிட்டே கிராண்டுக்கு வந்துட்டேன். ஸோ கிராண்டுள்ள போயிட்டு ஒன்றுமே இல்லை, சும்மா ரெண்டு மூணு திங்ஸ் தான் நான் வாங்கிட்டு வெளியே வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்டா கிராண்டை காட்டலையே அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் எல்லோரும் கிராண்டை என் வீடியோவில் நிறையா டைம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான். ஓகே, நான் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், பர்ச்சேஸ் வந்து முடிஞ்சிருச்சு கிராண்டில். இதோ வாங்கிட்டேன் இதெல்லாம். இதெல்லாம் அவ்வளோதான். இதுக்கு மேலே பர்ச்சேஸே கிடையாதான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. இது இந்த வீக்குக்குள்ள திங்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்குள்ள திங்ஸ் நெக்ஸ்ட் மாதம் தான் பர்ச்சேஸ் பண்ண சாரி நெக்ஸ்ட் வீக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் பண்ண முடியும், முன்னாடியே வாங்கி வைக்க முடியாது. ஆக்சுவலாக ஆனியன் வாங்கலாம்னு வந்தேன். இங்கே ஆனியன்ற விலை ஏறிட்டுங்கிறனால ஆனியனே இல்லைங்க கிராண்டில். என்ன பண்ணுறது? இப்போ எங்கேயாச்சும் போய் விசாரித்து பார்க்க வேண்டியதான். ஏன்னா ஆனியன் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அப்படி கிடையாது, செய்யலாம், ரசம் வைக்கலாம், நிறையா இருக்குது ஆனியன் இல்லாமல் செய்கிறது. இருந்தாலும் டெய்லியும் ரசமே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் போய் வேறு எங்கேயாச்சும் விசாரிப்போம். டைமும் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு டியூட்டிக்கு போகிறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்குது. அப்படியே வேலை வரோம், தூங்குறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், திரும்பி வேலை, அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் போகுது. மாதம் பிறந்தா ஒரு மூணு நாள் சந்தோஷம், சம்பளம் போட்டாச்சுன்னு. அது முடிஞ்சால் அதுக்கப்புறம் திரும்பி அடுத்த மாதம் எப்போ வரும், திரும்ப எப்போ சம்பளம் போடுவாங்கங்கிற ஒரு ஏக்கம். எல்லாருக்கும் பல கமிட்மெண்ட்டோட வெளிநாட்டு வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஜாலியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிளைமேட்டு நல்லா இருக்குது, ஏதோ டூர் வந்த மாதிரி இருக்குது, அது ஒரு பக்கம் ஜாலி. அப்புறமா வேறு ஒன்றும் ஜாலி கிடையாது. டெய்லி கோழி சாப்பிட்றோம், அது ஒரு ஜாலி. நம்ம ஊர்லலாம் இருக்கும்போது டெய்லி சாம்பார், ரசம், கோழி எப்பயாச்சும். இப்போ அப்படி இல்லை, டெய்லி இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் கோழி சாப்பிட்ருவோம்.
அப்படியே போயிட்டுருக்குங்க வாழ்க்கை, என்ன பண்ணுறது. இன்னொன்று இந்த வீடியோலேயே சொல்லிடலான் இருந்தேன், அண்ணன் உம்மரா போயிட்டு வந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சான் அவங்க அழைச்சிட்டு போனது. அண்ட் then போன இடம் அது வேறு, அதெல்லாம் சூப்பர்னு சொல்ல முடியாது, அதுக்கெல்லாம் வார்த்தை கிடையாது. எல்லோரும் ஒரு தடவை போகணும் இன்ஷா அல்லாஹ், நானும் ஒரு தடவை போகணும். அழைச்சிட்டு போனவங்க கைடெலாம் இருக்காங்களே, ஸோ இவங்கெல்லாம் நல்லா இது பண்ணாங்களாம். அண்ட் then ரூமுமே சூப்பராக இருந்துச்சான். சாப்பாடு அண்ணன் தான் பார்த்துக்கணும், போனவங்க தான் சாப்பாடு பார்த்துக்கணும். இவங்க ரூமும் டிரான்ஸ்போர்ட் இது இதெல்லாம் பார்த்துக்குவாங்க. நான் போய் அண்ணனை இறக்க போகும்போது வீடியோ போடலான்ட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு டியூட்டி வந்து என்னால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ அண்ணனுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. திடீர்னு ஒரு பத்து நாள் ஒரு டக்குன்னு ஒரு நாட்டுக்கு போயிட்டு வந்தது, கிளைமேட் சேஞ்சு, அதுவும் இல்லாமல் தண்ணி அங்கே குடித்தது, இதெல்லாம் சேர்த்து செம்ம சளி இந்த இதாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச உடனே நான் அண்ணனை வச்சு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருந்துச்சு, எப்படி அழைச்சிட்டு போனாங்க, அங்கே போய் நமக்கு எவ்வளோ அடிஷ்னல் செலவாச்சு. ஏன்னா நூறு தினார் பஸ்ஸுக்கு கொடுத்துட்டோம், அது இல்லாமல் அடிஷ்னலாக எவ்வளோ செலவானுச்சுங்கிறத நான் ஒரு வீடியோ அண்ணனை வச்சு போடுறேன். இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுறேன். எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் தான், அப்போ தான் நடக்கும். அவ்வளோதான், பர்ச்சேஸ் முடிச்சுட்டு ரூமுக்கு போகிறேன். போயிட்டு குபூஸ் சாப்பிட போகிறேன். kuwait இல் ரொம்ப விலை மலிவாக கிடைக்க வேண்டியது இந்த குபூஸ். அது ஒரு பாக்கெட் வாங்கி சாப்பிட்டோம்னால மதிய லஞ்ச் இன்றைக்கி வந்து அதுதான், சோறு இல்லை. அதுக்கு ஏதோ அண்ணன் செஞ்சுருக்காங்க, போய் பார்த்தா தான் அது என்ன ஏதுங்கிறது தெரியும். ஸோ போயிட்டு சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு kuwait-ஓட டைம் ரெண்டரை மணிக்கு வீடியோ போடணும். ஸோ அந்த ஒர்க்கு கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறமா டியூட்டிக்கு கிளம்பி போக வேண்டியதான். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் யார் யாரெல்லாம் நகைக்கு சீட்டு போட போகிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை யாருக்கனவே ஏற்கனவே போட்டிருக்கீங்கன்னா எவ்வளோக்கு போட்டிருக்கீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் மாதம் மாதம் திங்ஸ் என்ன மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவீங்கன்னா எவ்வளோக்கு வாங்குவீங்க, என்னென்ன வாங்குவீங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ இந்த போயிட்டு ஒன்றுமே வாங்காமல் சும்மா சிம்பிளாக வாங்கிட்டு வந்ததுக்கே செம்ம டயர்டாக இருக்குது. அவ்வளோதான், ரூம் வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். போயிட்டு நான் சாப்பிட்டுட்டு ஈவினிங் டியூட்டி போகிறேன். அப்போ எதுவும் வீடியோ எடுத்தேன்னா அது அப்புறமா அப்படியே அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கேன். ரெகுலராக வீடியோ போடணும், ஏன்னா எல்லோரும் கேட்குறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட் அண்டு ஒரு நல்ல நியூஸாகவும் நான் சில டைம் போடுறேன். அது நம்ம சப்ஸ்கிரைபர் kuwait-இல் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்பாங்க, ஏன்டா நியூஸ்லாம் போடுற உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு நம்மள்ட்டே கமெண்ட்டில் கேட்பாங்க. அந்த மாதிரி கமெண்ட்டெல்லாம் தட்டி விடு தூர போடுங்கிற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம நமக்கு வேணுங்கிற கமெண்ட்டை எடுத்து அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஹாப்பியாக இருந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எக்கச்சக்கமான கமெண்ட் வருது, தட்டி விடு தூர போடு தான். ஓகே, நான் ரூமுக்கு போகிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இது மறக்காமல் இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye bye, see you. இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த கையை தூக்க முடியலைங்க, பாய் சொல்ல முடியல. Bye bye, see you.